அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை தமிழ் ஐடியாவில் சந்திக்கிறது மிக மகிழ்ச்சி. ஸோ இதுவும் ஒரு உண்மை சம்பவம் தான். அதாவது ஆண்கள் பாவம் என்ற ஒரு வீடியோ போட்டுனா நீங்கள் எல்லாரும் பார்த்துனீங்க. அதே ஆண்கள் பாவம் வீடியோவை ஒரு பெண்ணும் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன ஒரு கதை தான் இந்த கதை. அதாவது இந்த கதையை நினச்சி ஒருவரும் மனவருத்தப்பட தேவையில்லை. அந்த பெண் சொன்னது என்னென்ன, ஆண்கள் மட்டுமா பாவம், நாங்களும் தானே பாவம் என்று சொல்லி ஒரு கதையை சொன்னார். அதாவது உண்மையை சொல்லப்போனால் பெண்களும் பாவம்தான். அதாவது பிறந்த உடனேயே ஒரு கொஞ்சம் வளர்ந்தா காணும், வெளியில போகாத என்று பெற்றோர் ஆக்கின. அல்லாட்டி சகோதரங்கள் அண்ணன்மார் கொஞ்சம் கட்டுப்பாடு, பெண்களுக்கு என்றாலே கட்டுப்பாடு. அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் கட்டுப்பாடு அதிகம் பெண்களுக்கு தான். ரோட்டுக்கு போனாலே பேயை பார்த்த மாதிரி பார்க்கும் ஒரு சில ஆண்கள் பெண்கள் வெளியில் போனாலே. ஸோ அப்படி அந்த டிஸ்டர்ப், அதுக்குள்ளேருந்து பெண்கள் எவ்வளவோ வேதனைப்பட்டு தங்கண்ட பல வருத்தங்களுக்கு மத்தியில் அங்கே படித்து, ஸோ அங்கே ஒரு டீச்சராகி உருவான ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு சொன்ன ஒரு கதை தான். அதாவது புலம்பெயர்ந்த தேசங்களில் உள்ள ஆண்கள் ஒரு சிலர் இளம் வயதில் ரொம்ப கூத்து போடுவார்கள். ரொம்ப ரொம்ப கூத்தோ கூத்து போட்டு தங்கண்ட கூத்தெல்லாம் ஓய, அதாவது சும்மா ஒரு சார்ந்திருக்க ஒரு துணைக்காக, அதாவது சார்ந்திருக்க ஒரு துணைக்காக பணபலத்தை காட்டி புரோக்கர்கிட்ட கொடுத்து ஒரு பெண்ணு பேசுவார்கள். அங்கே இலங்கையில் உள்ள பெண்களும் அதாவது பெற்றோரும் என்னத்தை சிந்திக்கிறேன்னா, ஐயோ வெளிநாட்டு மாப்பிள்ளை, இது என்ன டீச்சர் வேலை விடு, இந்த டீச்சர் வேலையை விட்டுட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளை போ என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு ஆக்கினோட கை, இல்லையம்மா நான் இன்னும் படிக்கணும், இன்னும் சாதிக்கணும், இல்லை வெளிநாட்டு மாப்பிள்ளை, அது லண்டன் மாப்பிள்ளை என்று சொல்ல, அந்த லண்டன் மாப்பிள்ளை என்ன மாதிரி ஒரு தொப்பியோட ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை அனுப்பினது. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு பெற்றோர் தொப்பிக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல், அதாவது ஓமண்டு ஒத்துக்கொண்டு அந்த பெண்ணையும் இங்கே அனுப்பினார்கள். இங்கே வந்து தொப்பியை கழட்டி பார்த்தால் தொப்பியில், அதாவது மண்டையில் பேனோடுறது அப்படியே வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஸோ அதாவது வந்தவருக்கு மொட்டை. சரி, மொட்டை தான் உள்ளுக்குள்ளே இருந்தால் மேலே மொட்டை தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே கடைசி மூளையாக இருக்க வேண்டும் அந்த பெண்ணு யோசிச்சிருக்கலாமோ என்னமோ. சரி, நீங்கள் வந்து நான் வந்த இடத்த சமாளித்து வாழ்வோம் என்ற ஒரு எண்ணத்தோடு ஸோ வந்த மாப்பிள்ளை யாருன்னு பார்த்தோம்னா, அவர் கேஎஃப்சியில் கோழிக்கு பவுடர் அடிக்கவர். அதாவது அவர் கோழிக்கு வாக்கப்பட்டவர். ஸோ அவர்கள் வந்து தான் இளம் வயதில் போட்ட கூத்தெல்லாத்தையும் மறந்து இப்போ தான் வாழணும்னு ஆசைப்பட்டார் என்னவோ தெரியலை. ஆனால் இந்த பெண்ணுக்கு இவர் கொஞ்சம் கட்டுப்பாடு போட்டார். ஏன்னால் பெண் இவரை விட கொஞ்சம் அழகு என்ற வெப்பமே.
அந்த கட்டுப்பாடு என்னென்னால், அது வேலைக்கு நீ போகாத, ஸோ வேலைக்கு நீ போகாத, வீட்டே இரு என்ற மாதிரி. ஸோ இந்த பெண் அப்படி இல்லை, நான் வேலைக்கு போகணும், எதையும் சம்பாதிக்கணும், உழைக்கணும், இல்லாட்டி நாங்கள் வேறு மாதிரி முன்னேற்றம். படித்த பிள்ளையா, அப்போ படித்த பிள்ளை கொஞ்சம் படித்த மாதிரி தான் யோசிக்கும். ஸோ அப்படி சிந்தனை வச்சுக்கொண்டு பிளான் போட எல்லா பிளானுக்கும் தடை போட்ட அந்த கணவர், அதாவது புதுசாக வந்தபடியால் கணவற்ற சொல்ல கேட்டு அந்த ரூமுக்கே கிடந்து தன் வாழ்க்கையை நினைச்சு வெம்பி வெம்பி அழும் பெண்களும் பலர் உண்டு. தனக்கு அதாவது ஒரு சில ஆண்கள் லேசுப்பட்டவர்கள் அல்ல. தண்ணி அடித்தால் சம்பல் மனைவி மட்டும்தான். அதாவது தூசணத்தால் டேஸ் டேஸ் என்று பேசுறதிலிருந்து பல வகையில் அந்த ஆண்களுக்கு மனைவியை திட்டாமல் தண்ணி அடித்தால் படுக்க முடியாது. ஸோ அப்படி கொத்த சில ஆண்கள் இருக்கின்றார்கள், இல்லை என்று இல்லை. ஸோ இந்த நிலையில இந்த பெண்ணு சொன்ன கதை என்னென்றால், அண்ணன் நான் இங்கே வந்து ஏன் வந்தேன், எதற்கு வந்தேன் என்று தெரியாமல் நான் அங்கே இருந்த ஏதோ ஒரு வழியில் நான் என்ற தொழிலில் முன்னேறிக்கலாம், இல்லை என்ற படிப்பில் முன்னேறிக்கலாம், இல்லை ஏதோ ஒன்றில் நான் சாதிச்சிருக்கலாம். இங்கே வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை என்று ஆசைப்பட்டு வந்து ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிறேன் என்ற ஒரு மனவருத்தத்தோடு அந்த பெண்ணு சொன்னிச்சு. ஸோ அதனால் அண்ணன், ஆண்கள் மட்டும் பாவம் இல்லை, பெண்களும் பாவம் என்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது உண்மைதான், நான் ஒத்துக்கொள்கிறேன். அதாவது ஆண்கள் எல்லோரும் திறமைன்னு சொல்ல இயலாது, பெண்களும் எல்லோரும் திறமைன்னு சொல்ல இயலாது. ஆண்களும் பாவம்தான், பெண்களும் பாவம்தான். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கள். நீங்களும் உங்களோட கணவர்களையோ உங்களோட மனைவியிலையோ சந்தேகப்படுறீங்களா? நீங்களும் ரூமுக்குள்ளே வச்சிருக்கிறீங்களா உங்களோட மனைவியை? அது வேலைக்கு விடாமல் உங்களை விட அழகான மனைவி என்றபடியாக வேலைக்கு விட்டால் அங்கே பிரச்சனை வரும் என்று பயப்படுறீங்களா? அல்லாட்டி என்ன காரணத்துக்காக? இதை பற்றியான ஒரு ஆரோக்கியமான கருத்தை பதிவிடுங்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த உலகில் வந்து பிறந்தவர்கள் எல்லாரும் வாழ வேணும். அதாவது பிறந்தவர்கள் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. அதாவது யாரும் தடுக்கிறதுக்கு ஒருவருக்கும் ரைட் இல்லை. ஸோ அப்போ இந்த தடுக்கிற விஷயம் வந்து உண்மையாக சொல்ல போனால் ஒரு முட்டாள்தனமான ஒரு கணவர் என்றபடியை தான் செய்கிறார் என்றது என்ற ஒரு கருத்து. ஸோ குடும்பத்துக்காக தானும் உழைக்கணும்னு ஆசைப்பட்ட பெண்ணு சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா? நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்தாவது இன்னொரு ஆண் அந்த பெண்ணை ரூமுக்கு வச்சிருந்தா வேலைக்கு விடட்டான். நன்றி. உலகம் மாறிட்ட போ.